ஹாய், நான் உங்கள் பிருந்தா, Digital Brindaல இருந்து. ஸோ இன்னைக்கு நம்ம SEO பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். SEOங்கிறது Search Engine Optimization. இப்போ இதை எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதுக்கு வெப்சைட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஃபார்மில் இருக்கணும். அது பேர் தான் SEO. அதாவது நீங்கள் உங்கள் வெப்சைட்டை ஜஸ்ட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதில் தேவையான இன்ஃபர்மேஷன் இருக்காது. இல்லைன்னா இப்போ ஏதாவது நீங்கள் புது ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு புது சர்வீஸ் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அதை பற்றி நீங்கள் எழுதணும். அது பேர் கண்டென்ட் ரைட்டிங், கண்டென்ட் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் அந்த கண்டென்ட் வச்சு, அதாவது உங்களோட கண்டென்ட்டை வச்சு நீங்கள் மார்க்கெட் பண்ணுறீங்க, நீங்கள் எழுதுறீங்க பார்த்தீங்களா உங்கள் ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் பற்றி. அப்போ உங்க இன்னும் அதை படிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிய வருது. அதுவும் ஒரு டைப் ஆஃப் மார்க்கெட்டிங். ஸோ இப்போ உங்கள் வெப்சைட்டில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கணும். கண்டென்ட் ரைட்டிங் கரெக்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட வெப்சைட்டே நல்லா டிசைன் பண்ணியிருக்கணும், நல்ல கலர்ஸ் வச்சு, அதுக்கப்புறமா ஃபாண்ட் சைஸ் எல்லாமே கிளியராக இருக்கணும். அந்த மாதிரி பேசிக் ஃபார்மேட் எல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாலே வர, இப்போ உங்கள் யாராவது உங்கள் வெப்சைட்டை பார்க்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்த்து தான் அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஓகே, இது வந்து கிரெடிபிள் வெப்சைட், அதாவது நம்பிக்கையான வெப்சைட், அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். நம்ம உள்ளேயும் அந்த மாதிரி வேலை செய்யணும் வெப்சைட்குள்ளே. அப்புறம் ப்ராஜெக்ட் எடுத்ததுக்கு அப்புறமும் அந்த மாதிரி தான் பண்ணணும். பட் இது ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ யாரையாவது நம்ம மீட் பண்ணுறோம்னா அவங்கள பற்றி நம்ம என்ன நினைப்போம், அவங்க பிஹேவியர் பற்றியும் அவங்களோட பாடி லாங்குவேஜ்ல இருந்து அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். வெப்சைட்டுங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட் ஒரு பிஸ்னஸ்க்கு. ஸோ வெப்சைட் கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதில் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோம், இப்போ வெப்சைட்டில் நீங்கள் எல்லாமே அதில் எழுதியிருக்கணும். இப்போ சர்ச்னு ஒன்று நீங்கள் வெப்சைட்ஸ்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சர்ச்னு ஒரு பார் இருக்கும். அதுக்குள்ளே போய் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அதை பற்றி, இப்போ ஏதாவது ஒரு பேக்கிங் வெப்சைட்னா அங்கே போயிட்டு ஒயிட் ஃபாரஸ்ட் கேக், இல்லைன்னா ஏதாவது ஒரு கேக் நேம், ஏதாவது ஃப்ரூட் கேக்ஸ், அந்த மாதிரி நம்ம சர்ச் பண்ணும்போது நம்மளை அந்த பேஜ்க்கு கூட்டிட்டு போகுது. ஸோ அந்த சர்ச் பார் அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த மாதிரி உங்களுக்கு பேசிக்கான வெப்சைட் நல்லா கரெக்டாக டிசைன் பண்ணிக்கணும். இதை வச்சே உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைக்கிறது ஆல்மோஸ்ட் 10 to 20% percentage increase ஆகும். அதுக்கப்புறமா டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க இந்த வெப்சைட் மேலே ஒர்க் பண்ணுறதுக்கு. அதாவது சில டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. இண்டெக்ஸேஷன், பேஜினேஷன், அந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு SEO expertise கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இது பண்றதுனால என்ன ஆகும்னா, உங்க இப்போ கூகுளில் போயிட்டு யாராவது பேக்கிங் இல்லைன்னா ஏதாவது இப்போ அர்பன் லேடர் மாதிரி எல்லா சர்வீசஸும் பண்ணுறாங்க இல்லை, இப்போ பிளம்பிங் எதுனாலும் போய் அவங்க அந்த கரெக்டாக அந்த வேர்டை போடும்போது உங்களோட வெப்சைட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு காமிக்குவாங்க. அந்த சர்ச் என்ஜின், அதாவது கூகுள் ஆகட்டும் யாஹூ ஆகட்டும், எங்கே போய் போட்டாலும் அந்த ஃபர்ஸ்ட் பேஜில் வர்றதுக்கு தான் எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுதான் பெஸ்ட் வே நீங்கள் மார்க்கெட்டில் ரீச் பண்ணுறதுக்கு. இது பண்ணுறதுக்காக தான் நம்ம எஸ்இஓங்கிற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த எஸ்இஓ வச்சு நம்ம ஆட்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறது செகண்டரி. ஃபேஸ்புக் ஆட்ஸ் ஆகட்டும், கூகுள் ஆட்ஸ், இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வெப்சைட் ரெடியாக இருக்கணும். இந்த எஸ்இஓங்கிறத பண்ணி வச்சிருக்கணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 4 to 6 months நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி ரிகரஸாக இதை பண்ணி வச்சுருந்தா, அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, எஸ்இஓ எக்ஸ்பர்ட்ஸ். அவங்க மூலியமாக பண்ணீங்கன்னா இந்த கூகுளில் சர்ச் போடுறாங்க இல்லையா, இப்போ பியூட்டிஷியன்ஸ் நியர் மீ இல்லை பியூட்டி பார்லர் நியர் மீ எங்கே போட்டாலும், இல்லை beauty parlour in Chennai, Coimbatore, Madurai எப்படி போட்டாலும் அந்த நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே போடும்போது உங்களோட இன்ஃபர்மேஷன், உங்களோட வெப்சைட்டு ஃபர்ஸ்ட் இல்லை அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்குள்ளே வரும். Maybe 5th position, 6th position அந்த மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் கண்டினியூஸாக வெப்சைட்டில் எழுதிட்டே இருக்கணும். இப்போ ஏதாவது லைஃப் ஸ்டைல் இல்லை ஏதாவது ஸ்பா பற்றி பார்த்தோன்னா அவங்க என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்பா பண்ணும்போது என்ன ப்ரொசீஜர் யூஸ் பண்ணுறாங்க, அப்போ அவங்க ப்ராடக்ட்டை பற்றி அவங்க ரெகுலராக பண்ணுறத ஜஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு வீக்லி ட்வைஸ் ஒரு மந்த்லி ஒன்ஸ், மந்த்லி ட்வைஸ் அதை பற்றி டேட்டா இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ உங்களோட வெப்சைட் ஃபர்ஸ்ட் லெவலுக்கு ஃபர்ஸ்ட் பேஜில் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது பற்றி இன்னும் நம்ம ஃபர்தராக பார்க்கலாம், இன்னும் மேலே டீட்டெயில்டாக நான் இன்னும் சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன் அதை பற்றி. So for now you can subscribe my channel by clicking on subscribe and click on the bell button. Thank you.